இன்று நாம் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வியக்கத்தக்க புதைப்படிவத்தை பற்றி பார்க்க போகிறோம். விஞ்ஞானிகள் சுமார் 47 மில்லியன் ஆண்டுகள் பழமையான ஒரு ராட்சத பாம்பு இனத்தின் எச்சங்களை கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த பாம்பு vasuki indicus என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த அற்புதமான கண்டுபிடிப்பின் பின்னணி என்ன, இந்த பாம்பு எப்படி இருந்தது, இதன் முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். இந்திய புராணங்கள் பல்வேறு தெய்வங்களின் தோற்றக் கதைகளால் நிறைந்துள்ளன. இதில் பாம்புகளின் கதைகளும் சிறப்பிடம் பெற்றுள்ளன. இந்து மதத்தில் பாம்புகள் தெய்வங்களாக வணங்கப்படுகின்றன. இந்நிலையில் சமீபத்தில் ஒரு பெரிய பாம்பின் புதைப்படிவம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு vasuki என்று ஆய்வாளர்கள் பெயர் வைத்துள்ளதால் இது தற்போது பலரது கவனத்தை பெற்றுள்ளது. இந்த vasuki indicus பாம்பின் புதைப்படிவங்கள் இந்தியாவின் gujarat மாநிலத்தில் உள்ள கட்ச் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த புதைப்படிவங்களில் 27 நன்கு பாதுகாக்கப்பட்ட முதுகெலும்பு துண்டுகள் கிடைத்துள்ளன. இந்த எலும்புகளை ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் இது Titanoboa என்ற முந்தைய காலத்தில் வாழ்ந்த ராட்சத பாம்பை விட பெரியதாக இருந்திருக்கலாம் என்று நம்புகின்றார்கள். Titanoboa சுமார் 60 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மிகப்பெரிய பாம்பு இனமாகும். vasuki indicus பாம்பின் புதைப்படிவங்கள் சுமார் 47 மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய ஈசின் காலத்தைச் சேர்ந்தவை என்று கூறுகிறார்கள். இது பூமியின் வரலாற்றில் ஒரு முக்கியமான காலகட்டமாகும். இந்த நேரத்தில் பாலூட்டிகள் ஆதிக்கம் செலுத்த தொடங்கின. மேலும் காலநிலை வெப்பமாகவும் ஈரப்பதமாகவும் இருந்துள்ளது. இது போன்ற சூழல் பெரிய ஊர்வனங்கள் வாழ்வதற்கு உகந்ததாக இருந்திருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். gujarat தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த முதுகெலும்பு துண்டுகளை வைத்து விஞ்ஞானிகள் vasuki indicus பாம்பின் நீளத்தை கணக்கிட்டுள்ளார்கள். இதன் நீளம் சுமார் 11 முதல் 15 மீட்டர் வரை இருந்திருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன் எடை பல டன் வரை இருந்திருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. அறிவியல் ரீதியாக பார்த்தால் இது இந்தியாவில் காணப்படும் ஒரு வகை பாம்பின் அழிந்து போன இனமாக கருதப்படுகிறது. கடந்த 2005ஆம் ஆண்டு இந்தியாவில் உள்ள gujarat தின் கட்ச் பகுதியில் பழங்காலத்தில் வாழ்ந்த ஒரு வலிமையான உயிரினத்தின் புதைப்படிவ எச்சங்களும் 27 முதுகெலும்புகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. இது குறித்த ஆராய்ச்சிகள் பல ஆண்டு காலங்கள் நடந்து வந்தன. அந்த வகையில் இந்தியன் ரூர்க்கி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களின் இறுதி முடிவு சயின்டிபிக் ரிப்போர்ட்ஸ் இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புதைப்படிவங்கள் 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என்பதை அனைவருக்கும் ஆச்சரியமாக உள்ளது. டைனோசர் அழிவுக்கும் 23 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த vasuki பாம்பு அதிக அளவில் இருந்ததாகவும் வேட்டையாடும் பாம்பாக இருந்திருக்கும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இந்த vasuki எச்சங்களின் முழுமையற்ற தன்மை காரணமாக இதன் நீளம் 11 முதல் 15 மீட்டர் மற்றும் ஒரு மெட்ரிக் டன் அளவிற்கு எடை இருக்கும் என்ற தோராயமான மதிப்பீட்டை ஆராய்ச்சியாளர்கள் வழங்கியுள்ளார்கள்.
Vasuki என்பது இந்து புராணங்களில் சிவபெருமானின் கழுத்தில் இருக்கும் பாம்பு மற்றும் பாம்புகளின் ராஜா என்று குறிப்பிடப்படுகிறது. இண்டிகஸ் என்பது இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதால் சேர்க்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு மிகப்பெரிய பாம்பாக கருதப்பட்ட டைட்டனோபோவா சுமார் 13 மீட்டர் நீளம் வரை வளர்ந்திருக்கலாம் என்று கணிக்கப்பட்டது. ஆனால் இந்த Vasuki இண்டிகஸின் புதிய மதிப்பீடுகள் இது டைட்டனோபோவாவை விட பெரியதாக இருந்திருக்கலாம் என்று கூறுகின்றார்கள். Vasuki indicus பாம்பின் கண்டுபிடிப்பு பாம்புகளின் பரிணாம வளர்ச்சி மற்றும் பண்டைய காலத்து சுற்றுச்சூழல் குறித்து புதிய தகவல்களை வழங்குகிறது. மேலும் இந்திய துணைக்கண்டத்தின் புவியியல் மற்றும் உயிரியல் வரலாற்றை புரிந்து கொள்வதற்கு இந்த கண்டுபிடிப்பு உதவுகிறது என்று கூறுகிறார்கள். இதற்கு முன்பு குஜராத்தின் கட்ச் பகுதியில் பல மில்லியன் ஆண்டுகள் பழமையான டைனோசர்கள், பாலூட்டிகள் மற்றும் பிற பண்டைய ஊர்வனங்களின் புதைப்படிமங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. Vasuki indicus பாம்பின் கண்டுபிடிப்பு இந்த பகுதியை பண்டைய உயிரினங்களின் ஒரு முக்கியமான புதையல் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. விஞ்ஞானிகள் தற்போது இந்த vasuki indicus பாம்பின் முழுமையான எலும்புக்கூட்டை கண்டுபிடிப்பதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். முழுமையான எலும்புக்கூடு கிடைத்தால் இந்த ராட்சத பாம்பின் அளவு, வடிவம் மற்றும் வாழ்க்கை முறை குறித்து மேலும் துல்லியமான தகவல்களை பெற முடியும் என்று கூறுகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.